Hello friends, welcome to Simple Vlog. நாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் ஈஸியான முறையில் சிக்கன் தொக்கு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சுவையும் கொடுக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் சிக்கன் தொக்கு வந்து ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ் எல்லாம் ஈஸியான முறையில் சிக்கன் தொக்கு வந்து செஞ்சு சாப்பிடலாம். அந்தளவுக்கு வந்து இது சுலபமான முறையிலையும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு கடாய் சூடானது இதில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் சேர்த்திருக்கிறேன். கடலெண்ணெய் சேர்த்திட்டு நல்லா எண்ணெய் காஞ்சது இதில் பிரியாணி பொருளை சேர்த்திக்கலாம். பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி முக்கு எல்லாம் சேர்த்தி நல்லா பொரிஞ்ச விட்டு இதில் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப்பு சேர்த்திக்கணும். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது உங்களுக்கு சிக்கன் வந்து இனிப்பும் கொடுக்காது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்க்கும்போது கொஞ்சம் இனிப்பு கொடுக்கும். இப்போ வெங்காயம் வதக்கும் போது இதில் ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் வந்து முழு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கணும். கிள்ளி சேர்த்தா காரம் வந்து அதிகமாக இருக்கும். முழு காஞ்ச மிளகாய் சேர்த்திட்டு நல்லா வெங்காயம் காஞ்ச மிளகாயும் கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்க வேணும். இப்போது பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதக்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சிக்கன் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ எல்லா பொருளும் செ செஞ்சுக்குங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு இணுக்கு இதோடு சேர்த்திட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயிலே ஒரு நிமிஷம் மணம் வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இதில் வந்து மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதோட சேர்த்திக்கலாம். நானும் அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்து இதுக்கு சேர்த்துருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்கள் வந்து நான் எடுத்துருக்கிறேன். இப்போ சிக்கன் சேர்த்திட்டு தண்ணி சேர்க்காம அந்த இஞ்சி பூண்டு மணத்திலேயே நம்ம ஒரு நிமிஷம் வந்து அப்படியே வதக்கிக்க வேணும். அப்போ தான் நல்ல மணமாக இருக்கும். சாப்பிடும்போது சிக்கன் வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வதக்கும் போது. இப்போ நல்லா ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வதக்கணுன்னா இதில் மசாலா பொருளெல்லாம் சேர்த்திக்கலாம். இதில் சிக்கன் மசாலா வந்து சேர்த்திக்க போகிறேன். இதில் வந்து மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன் சிக்கன் மசாலா. ஆச்சி சிக்கன் மசாலா வந்து டேஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஆச்சி சிக்கன் மசாலா சேர்த்திருக்கிறேன். இதில் வந்து மல்லிப்பொடி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனும் மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூனும் சேர்த்திட்டு நல்லா தண்ணி சேர்க்கக்கூடாது. மசாலாலாம் எண்ணெயிலேயே சிக்கன்லேயும் நல்லா கலந்து வர மாதிரி ஒரு நிமிஷம் அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கணும். சிக்கனே தண்ணி விடுறனால நீங்கள் குறைவான தண்ணி சேர்த்திட்டு கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்க வேணும்.
இப்போ நல்லா கலந்துட்டு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா குயிக்கான முறையிலே வெந்து வந்துடும். அடிக்கடி கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ தண்ணி முக்கால்வாசிக்கு வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சோம்னா போதுமானது. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா தொக்கு ஸ்டேஜுக்கு. இப்போது டேஸ்ட்டான முறையில் வந்து சிக்கன் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்க வேணும். சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கிளறிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து சாதத்துக்கும் அட்டகாசமான முறையில் இருக்கும். இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் நான் ஸ்டாப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டில் சிக்கன் வச்சு சிக்கன் தொக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். அடுத்த வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். ஓகே.